அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மூணும் இந்த அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எடுத்துக்கிற பருப்பு அளவுக்கு நான் இன்றைக்கி மூணு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து பச்சரிசி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த பருப்பு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி தான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயை சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த ரெண்டையும் மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். முதல்ல இதை மசிச்சு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் மீதி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் மிளகா மசியாது. இதை அரைச்சிப்போம். வரமிளகா உப்பை மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பருப்புகள்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு அரை கப் சேர்த்துடலாம். அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு, பச்சரிசி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடியும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைக்கணும். லேசாக ஒரு சின்ன ரவை பதம் இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த ப்ரீமிக்ஸை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பருப்புசிலி ப்ரீமிக்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா எப்போல்லாம் காய்கறிகள் போட்டு நம்ம உசிலி ரெடி பண்ணுறோமோ டக்குன்னு இதில் தேவையான அளவு எடுத்து நம்ம பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம அவரைக்காய் பருப்புசிலி தான் பண்ண போகிறோம். அவரைக்காய் வச்சு இதில் எப்படி தேவையான அளவு எடுத்து பருப்புசிலி ரெடி பண்ணி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அரை கிலோ வெ அவரைக்காய் இருக்கும் பாருங்கள். அவரைக்காவோட நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி அவரைக்காயில் பருப்புசிலி பண்ணி காட்ட போகிறோம். நீங்கள் வந்து வேறு எந்த காயிலனாலும் பண்ணலாம். பீன்ஸ், சௌ சௌ, புடலங்காய், பீ கேரட் எதுலனாலும் நீங்கள் இந்த மாதிரி பருப்புசிலி பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த அவரைக்காவை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த காயாக இருந்தாலும் முதல்ல நம்ம பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து பருப்புசிலி ரெடி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ப்ரீ மிக்ஸை ரெடியாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த அவரைக்காய்க்கு தேவையான அளவு உப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு கூடவே ஒரு கப் வந்து தண்ணி விட்டுக்கலாம். லேசாக ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க, உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி. இன்றைக்கி நான் இதை குக்கரில் ஒரு மடக்கு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
அது வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, பருப்பூசிலி ப்ரீமிக்ஸ், அதிலேருந்து நான் இந்த சைஸ் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட பருப்பூசிலி ப்ரீமிக்ஸை ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டேன். நீங்கள் எடுத்துக்கிற காய்கறியை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் இந்த பொடியை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து எடுத்துக்கிற அவரைக்காய்க்கு இந்த நாலு டேபிள் ஸ்பூன் போதுமானது. இப்போ இந்த கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுறக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எல்லாமே ஊறி கொஞ்சம் நல்லாவே திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருந்தது. இப்போ இதில் கன்சிஸ்டன்சியை சரி பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தான் நாங்கள் இன்றைக்கி பாயில் பண்ண போகிறோம். இட்லி பிளேட்ஸில் எண்ணெய் எல்லாம் தடவி வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து விட்டிங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப நீர்க்க இருந்தால் சரியாக வராது. இப்போ நாலு இட்லி பிளேட்டில் எங்களுக்கு சரியாக வந்திருக்கு. இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி வந்து கொதி வந்ததும் இந்த பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சுட்டு மூடி வச்சுருவோம். மிதமான சூட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா வேகணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்து ரெடியாகும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த பிளேட்டை எடுத்து வெளியே வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் நல்லா இந்த மாதிரி எடுக்க வரும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மெதுவாக ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்திங்கனாலே பாருங்கள், இட்லி மாதிரி இப்படி பர்ஃபெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்ததுன்னா நமக்கு பருப்பூசிலி சூப்பராக வரும். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கடாயில் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த மாதிரி பருப்பூசிலி பண்ணும் போதெல்லாம் தேங்காய் எண்ணெயிலே பண்ணிங்கன்னா தான் நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்து பண்ணுறனால பருப்பு வந்து கேஸ் ஐட்டம், அதனால் இந்த மாதிரி இஞ்சி சேர்க்கறது ரொம்பவே நல்லது. இப்போ இதில் நம்ம உதுத்து வச்சுருந்த அந்த பருப்பூசிலி ப்ரீமிக்ஸ் அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட வேண்டியதான். இன்னுமே வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆகணும். அதனால் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. தாளித்ததோடு சேர்த்து பைண்ட் ஆகி நல்லா உதிரி உதிரியாக வரட்டும். நம்ம வந்து காய்கறியை வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். அதே மாதிரி நம்ம பருப்பூசிலி ப்ரீமிக்ஸும் கையில் வச்சுருந்தோம்னா டக்குன்னு நம்ம வந்து இட்லி வேட்டில் வச்சு ரெடி பண்ணி சூப்பராக எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவும் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இங்கே அவரைக்காவை நம்ம பாயில் பண்ணி எடுத்தாச்சு. வெந்த அவரைக்காவை பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டரில் போட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிய விட்டுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. தண்ணி எல்லாம் இல்லாமல் ட்ரைன் பண்ணி பண்ணால் தான் நல்லா வரும். அதனால் ஒரு ஃபில்டரில் போட்டு வாட்டரை ட்ரைன் பண்ணிவிட்டு இப்போ அதை வெறும் ட்ரைன் பண்ண அவரைக்காவை மட்டும் இந்த பருப்போடு சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டியதான். ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து வதங்கட்டும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து பைண்டாகி சூப்பராக வதங்கி வந்திருக்கு. நம்மளோட அவரைக்காய் பருப்புசிலி தயாராயாச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த காய்கறிகள்னாலும் இதே மாதிரி பண்ணலாம், நல்லாயிருக்கும். சாதாரணமாக அவரைக்காய் பண்ணி கொடுக்குறத விட இந்த மாதிரி ஒரு தடவை பருப்புசிலி ட்ரை பண்ணிவிட்டு அந்த ப்ரீமிக்ஸை வச்சு நம்ம அவரைக்காய் பருப்புசிலி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஆசையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.